உன் இறப்பு வேணா எப்பன்னு சொல்றேன்.
அவன் குடும்பத்துக்கு டேட்டை ஃபர்ஸ்ட் பார்க்க சொல்லுங்க, மற்றவங்க பார்ப்பான் அப்புறம். இப்போ நான் என் கலையரசனை கேட்கறது என்னன்னா, உனக்கு குரு யார்? அப்போ இந்த மாதிரி வந்து நீ மக்களை ஏன் பொய் சொல்லி ஏமாத்துற? நீ சாமியா இரு, சாமியா ஆடு, என்ன சாமி பார்த்து தான் கூட சந்தோஷம். இவன் வந்து சாப்பிட்டு நிற்கிறான்ல, அப்படிலாம் சாப்பிடவே மாட்டான். அந்த கபாலத்துல தான் சாப்பிடுவாங்களே, அதுவும் எரியிற நர மாமிசத்தை சுட சுட எடுத்து அந்த ஜூஸ் அப்படியே ஊற்றும், அதை அப்படியே எடுத்து நீ உன் மனைவியை ஆட விட்டு நீ சாப்பிட்ற. டிக்டாக்ல வந்து நீ உன் பொண்டாட்டியும் நல்லா ஆடிக்கின்னு பாடிக்கின்னு எல்லாம் வந்து திடீர்னு அகோரி வந்து நின்றா எப்படி ஏற்றுக்க முடியும்?
காளி வந்து நைட்டு ஒரு 2 மணி 1 மணிக்கு நிர்வாண கோலத்துல பார்த்தேன் நான்.
நீ வந்து நிர்வாணப்படுத்துது யாரு? உன் பெத்த தாயை நிர்வாணமா சொல்லிக்கிற, உன் பொண்டாட்டியை நீ நிர்வாணம். பிணத்தை சாப்பிட்ற பிணத்தை எந்த பிணத்தை நீ சாப்பிட்ட? உனக்கு யார் அதுக்கு தீட்சை கொடுது? உனக்கு யாரு? உன் குரு யாருடா?
இப்ப அகோரிகள்னா சிவ அகோரிகள் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, மனைவிகளோட இருக்க மாட்டாங்க.
ஐயோ மகா பாவம் அது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு Chamundi Malaika அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்தில் கலை அப்படின்றவர் நான் அகோரியா மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப பேசு பொருளாக இருக்குது. உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் காசிக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க விக்கிரகம் கூட காசியிலேருந்து அனுப்பின காளி தான் அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ முதலில் அகோரிகள்னா யார்?
அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அகோரிகள் வந்து யாராக இருந்தாலும் 12 வருஷம் தபஸ் வாழ்வு இருக்கணும், சரியா? அதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அந்த கேட்டகரிஸ்குள்ளே உள்ளே போகணும்னா நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பேச முடியாது. நான் மேலோட்டமாக சொல்கிறேன் நான், சரியா? இப்போ 2 விதமான வழிபாடு இருக்கும். அதாவது ஒன்று வந்து அந்த சாந்தத்தோடு தான் ஆரம்பிக்கும், ஆனால் கடைசியில் முடிவது தான் அந்த அகோரிகளோட நிலை, புரியுதா? ஸோ அதுக்காக தான் அந்த 12 வருஷம் அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து குரு இருக்கணும். அந்த குருவோடு சேர்ந்து அந்த பயணிக்கும் பொழுது தான் அந்த 12 வருஷத்தில் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ நான் என் கலையரசனை கேட்குறது என்னென்னா, உனக்கு குரு யார் ஃபஸ்ட்? உனக்கு எந்த மடத்தில் உனக்கு தீட்சை கொடுத்தாங்க சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஏன்னா எத்தனை ஒரு இதுவும் உலகத்தில் இந்தியாவில் இந்த கும்பமேளால 4 4 இடத்துல தான் வந்து கொடுப்பாங்க, சரியா? அது வந்து ஒன்று உஜ்ஜைன், இல்லைன்னா வந்து இப்போ நடக்கிற அலகாபாத்து, அப்புறம் வந்து நாசிக், அந்த மாதிரி போயின்னே இருக்கும். அந்த 4 இடத்துல தான் மெயினாக கொடுப்பாங்களே. அதை எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு சிஷ்யனாக இருந்து 12 வருஷம் கழித்து பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. அதாவது 5 அகோரிகள் சேர்ந்து ஒரு ஒரு தன்மையோடு இருக்கிற அகோரிகள் கொடுப்பாங்க. அதாவது ஒரு தண்டத்தை கொடுப்பாங்க. ஒன்று வந்து அந்த கபாலம் ஏந்திக்கலாம், அதுக்கு ஒன்று கொடுப்பாங்க. ஒன்று மூல மந்திரத்துக்கு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 5 விதமான அகோரிகள் நிர்வாணமாக நின்று நிர்வாணமாக கொடுப்பாங்க. அது எப்போ கொடுப்பாங்கன்னா, கும்பமேளா நடக்குதுல்ல வருஷம் வருஷம், அந்த கும்பமேளா அப்போ தான் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு இப்போ அடுத்த வருஷம் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த வருஷம் கொடுக்குறதா இருந்தது, பட் ஆனால் மோடி வந்து கேன்சல் பண்ணிட்டால. ஸோ அடுத்த வருஷம், ஏன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் 12 வருஷம் முடியுது எனக்கு. இப்போ அடுத்த வருஷம் வந்து 13 வருஷம் அம்மாவை தொட்டு. ஸோ நம்மளுக்கு ப்ராக்டிஸ் தான் அகோரிகள். சரியா? ஸோ இதில் வந்து நானே இப்போ நான் என்னை அகோரின்னு சொல்லிக்கினே கிடையாது என்றைக்குமே. நம்ம ப்ராக்டிஸ் என்னைக்கு தீட்சை வாங்கி முழுமையடைகிறோமோ அப்போ தான் நம்ம வந்து அகோரின்னு சொல்லிக்க முடியும். அடுத்த வருஷத்துக்கு நம்ம சொல்லிக்கலாம். நம்ம வந்து அந்த கபாலம் கொடுத்துருவாங்க, அதில் தான் நம்ம சாப்பிட்ணும். அந்த கபாலம் வந்து எப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சாதாரண கபாலம் கடல்ல இருந்து எடுப்பாங்க ஒரு விதமான கல். அந்த கல்லில் செஞ்சது அது. அது பரமேஸ்வரன் கையில் அந்த கபாலம், அம்பிகை இந்த அம்மா கையில் இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த கபாலம். அது அந்த கல்லில் தான் எடுத்து அந்த தான் சாப்பிட்ணும். இவன் எதில் சாப்பிட்றான்? பொண்டாட்டி கையில் சாப்பிட்றான். அப்போ எப்படி இது? சரி, இவன் வந்து எங்களோட பாசம், நாங்கள் திருநங்கை. என்ன சொல்கிறீங்க? ஊருக்கே தெரியும். இப்போது ரோட்டில் போனாலும் கடை கேட்டாலும் இல்லை வெளியே வந்து அவங்க வெளியே தொழிப்பா அவங்க வயிற்று பொழுக்கு போகிறாங்க, 10 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அவங்க மேலே எல்லாம் சாமி வரும். சாமி இல்லாமல் போயிட்டு போகுது. இப்போது அகோரிகள் இருந்தால் ஃபஸ்ட்டு சாமி வராது. அந்த அகோரி தீட்சை கொடுக்கும்போது சாமி இறக்கிட்டு தான் தீட்சை கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து நீ மக்களை ஏன் பொய் சொல்லி ஏமாத்துற? நீ சாமியா இரு, சாமியா ஆடு, என்ன சாமி பார்த்து தான் கூட சந்தோஷம். நாங்கள் அதை பற்றி நான் சொல்லவே இல்லையா.
என்னுடைய கேள்வி
ஏன் பொய்யான ஒரு தகவலை பரப்பி எல்லாரோட மனநிலைமையை மனசை வந்து குழப்பி நிற்கிறதா கேட்குறோம்.
அதே மாதிரி சாவு டேட்டை குறிச்சிருவேன் அப்படின்றாரு.
அவன் குடும்பத்துக்கு டேட்டை ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லுங்க, மற்றவங்க பார்ப்பான். அப்புறம் அவன் பொண்டாட்டி, அவன் குழந்தை, அவங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்களா இல்லையா, போயிட்டாங்களா, அவங்க குடும்பத்தை டேட் பார்க்க சொல்லுங்க ஃபஸ்ட்டு. வரவங்க போய் இவன் என்ன சாவு டேட் கொடுக்கறது? எல்லா ஜாதகத்தில் கூட தான் டேட் கொடுக்குறாங்க, இவ்வளோ வருஷத்துக்கு உயிரோட இருப்பீங்க சொல்லிட்டு. எல்லாருமே நம்ம இருந்துருவோமா? எத்தனை பேர் அகால மரணம், எத்தனை பேர் சூசைடு, எத்தனை பேர் ஆக்சிடென்ட்டு, அதெல்லாம் இவன் நிர்ணயிக்கணும். நம்ம பண்ணுற கர்மா நிர்ணயிக்கணும். டேட் ஆஃப் பர்த் பிறக்க சொல்லவே பிரம்மா எழுதிருவான், பிரம்ம ஏடு. அதனால தான் காலி கபால வச்சுக்கிறா கையில். நவ துவாரம் வழியாக உயிர் போவோம். உயிர் பிரியும் பொழுது 9 துவாரம். அதில் வந்து கடைசியில் மேன்மையானது முக்கியமானது கபால துவாரம். இந்த இதில் தான் போவோம் உயிர். யாருக்குன்னா சன்னியாசிகள், ரிஷிகள், முனிவுகள், பூஜை பண்ணுறவங்க, சிவன் அடைகள், இந்த வழியாக போகணுன்னு தான் ஆசைப்படுவோம் நம்ம. ஏன்னா இதுதான் ஸ்ட்ரெயிட்டாக போயிடாவ பாதத்துக்கு, மறுஜென்மம் கிடையாது, முக்தி ஸ்தலம், முக்தி இது.
கையை பார்த்து நம்மளோட சாவு டேட்டை குறிக்கிறேன்றாரு. அது வந்து அகோரிகள் பண்ணுவாங்களா பேசிக்கா?
நான் சொல்கிறேன், இவன் எதையுமே வந்து அகோரிகளோட இது கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இவன் எல்லாமே டூப்ளிகேட். அவன் இஷ்டத்துக்கு வாயில வந்து சொல்லி வளரின்னுக்கிறான். நீ என்ன வளர்னாலும் இதோட தண்டனை நீ அனுபவிப்ப. கூடிய விரைவில் உன்னை பஞ்சு பஞ்சா ஆக்குவாங்க. புரியுதா? நீ ஏன் கிரிமினல் கேஸ் போட்டு உள்ள தள்ளன்னு தள்ளிடுவாங்க உன்னை. சரியா? நீ அவ்வளோ அநியாய அக்கிரமம் பண்ணிக்கிற.
இது கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். இது பாருங்க, நான் தானே துவந்து வச்சேன், என்னாலே அது முடிக்கப்படும். நீங்க வேணா பாருங்க. இது வந்து எப்படி வந்து காளி வந்து ஆரம்பிச்சா திருப்பி காளியே முடிப்பா.
எங்களுடைய கேள்வியுமே அதான். நாங்க அகோரிகள்னா ஜென்ரலா பார்த்துருக்கிறதே வந்து அவங்க வந்து எங்கேயுமே குறி சொல்லிலாம் நாங்க பார்த்ததே கிடையாது. அவங்க பூஜை பண்ணுவாங்க, அவங்க வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். இவர் வந்து நான் சாபம் விட்டா செத்துருவாங்க அப்படின்றாரு. அதே மாதிரி நான் முட்டை வச்சேன்னா நீ இப்பயே செத்துருவ அப்படின்றாரு. அதெல்லாம் அகோரிகள் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டாங்க. சரி, அகோரிகள் நல்லதும் பண்ண மாட்டாங்க, கெட்டதும் பண்ண மாட்டாங்க. நான் சொல்ற மாதிரி அவங்க அவங்க நிலையில இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் புரியுதா அவங்களுக்கு? இவன் வந்து வந்து இவன் வந்து சாப்பிட்டு நிற்கிறான்ல, அப்படிலாம் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த கபாலத்துல தான் சாப்பிடுவாங்களே. அதுவும் எரியிற நர மாமிசத்தை சுட சுட எடுத்து அந்த ஜூஸ் அப்படியே ஊற்றும். அதை அப்படியே எடுத்துட்டு அது ஒரு மிட் நைட்டில் தெய்விக்கு காணிக்கையாது அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்களே. இவன் வந்து பேப்பரில் வச்சு எலும்பு தின்னு நிற்கிறான். இதெல்லாம் வந்து காசில எல்லாம் பார்த்துருங்க. இனிமேல் இவன் வடநாட்டில் போகவே முடியாது, முடிஞ்சிருச்சு அவன் கதை. புரியுது அவங்களுக்கு? வடநாட்டில் எங்கேயுமே இவன் வந்து போக முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து அவனுக்கு சொந்த இடமே கிடையாது. அவன் இன்னொரு ஊராம்புட்டு கோயிலை வச்சு உட்காந்து நாசம் பண்ணி நிற்கிறான். இதில் வேற வந்து அவன் மேலே பொறாமை வேற. எங்களுக்கு என்ன பொறாமை இருக்குது? நாங்கள் பண்ணாத பூஜையை நீ பண்ணிட்ட, நீ நாங்கள் வாழாத வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்ட. எப்போ இந்த பிறப்பு எடுத்தோமோ அப்பவும் நாங்கள் அகோரி தான். ஆண் பெண் அந்த ஆண் உறுப்பே இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி நாங்கள் நிர்கம் நின்றோமே, அப்போவே நாங்கள் திருநங்கை எல்லாமே இவளோட பாத்திரம் தான், அகோரிகள் தான் ஆயிட்டோம் நாங்கள். கரெக்ட் தானே? எல்லா விதமான துன்பம், நான் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே நான் வந்து ட்ரெஸ் போடுறேன், மாடல் ட்ரெஸ் போடுறேன்னா, டேய் நான் போட்டேன் தான் இல்லைன்னு சொல்லடா, நான் போட்டேன், முடிஞ்சு என் கதை காலசாத்திரம் எல்லாம் முடிஞ்சு நான் வந்துட்டேனே, வந்துட்டு இப்போ போட்டுன்னு சுற்றி நிற்கிறேன்னாடா முன்ன மாதிரி. நீ உன் மனைவியை ஆட விட்டு நீ சாப்பிட்ற, கரெக்ட் தானே? உன் டிக்டாக்ல வந்து நீ உன் பொண்டாட்டியும் நல்லா ஆடிக்கின்னு பாடிக்கின்னு எல்லாம் வந்து திடீர்னு அகோரி வந்து நின்றா எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ சாமியாக சொல்லியிருந்தா கூட நாங்கள் வந்து சந்தோஷப்பட்டிருப்போம். சரி போ என்னவோ சொல்லி நீ அகோரின்னு சொல்கிறத எப்படி நான் ஒத்துக்கவே மாட்டேன் நான். ஏன்னா என்னோட குருமார்கள், நான் வழிபடுற தேவி அவ. நீ வந்து நிர்வாணப்படுத்துது யாரு? உன் பெத்த தாயை நிர்வாணமாக சொல்லிக்கிற, உன் பொண்டாட்டியை நீ நிர்வாணமாக பாரு, அது தப்பு கிடையாது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஜெகத் ஜனனி அவ, பரமேஸ்வரனை பதிவரத பத்தினி அவ, சரிபாதி உமையவள் அவ. அவளை வந்து நிர்வாணமாக பார்த்தேன்னு சொல்கிறேன். நாங்கள் என்ன உட்கார்ந்து இருக்க முடியுமா அதை சொல்லிட்டு? சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேரோட இல்லத்துல எத்தனை பேர் மனசுல வாழ்ந்து நிற்கிறா அவ. இன்னைக்கு நீ யாரை வந்து கொச்சப்படுத்துற? ஆ, நீ என்னடா சொல்லுவ? நீ மிஞ்சி மிஞ்சி போனா நான் ஏன் நாங்கள் பொட்டைங்கடா இப்போ சொல்கிறேன், நாங்கள் இப்படிதான் இருப்போம். நீ என்ன எங்களை கேட்கறது? உன்ன மாதிரி வந்து பகல் வேஷம் இல்லை நாங்கள். இதுதான் எங்களுக்கு முழுமையான வேஷமே, பார்த்துக்கோ, புரியுதா? எங்களுக்கு முழுமையான ரூபமே இதான். நாங்கள் எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். நீ வந்து கேட்டால் ஒரு நாளைக்கு என்ன சொல்கிற, காளின்னு சொல்கிற, உணவாட்டி மோகினின்னு சொல்கிற, அதை உடச்சவே நான் தான். முதல்ல ஆரம்பிச்சதே வச்சதே நான் தான். ஏன்னா இப்படி ஒரு தேவி இங்கே இல்லைன்னா, இப்படி ஒரு வழிபாடுல நான் இல்லைன்னா, இவன் சொல்றது உண்மைன்னு எல்லாம் நம்பியிருப்பாங்கப்பா.
கரெக்ட் தானே? கேட்டால் வந்து அரசியல் இதை பண்ணி என்ன வேணா நீ பண்ணிட்டு போ, நீ பண்ணு, அது ஒன்றும் யாரும் ஒன்றும் கேட்க போகிறது இல்லை, புரியுதா? ஆனால் எதுக்கு வந்து அகோரிகள் பேரை யூஸ் பண்ண, எதுக்காக வந்து என் காளியை வந்து நிர்வாணம் பார்த்தேன்னு சொன்னேன், அதுதான் எனக்கு கோவம். நீ சாமியார் இப்போ சொல்கிறேன் என் முடி வந்து என்ன பண்ணிருக்க சுருட்டு வச்சுக்கிறேன், நான் இதை சொன்னானே எக்ஸ்டென்ஷன் சொன்னால் தெரிஞ்சு சொல்லிட்டு இதை சுருட்டு கிருட்டு இதை சொல்லிட்டு இருக்கிறான். அதையும் நான் தான் சொன்னேன். பெங்களூரில் போனால் 10 20 தடவை சொல்லிட்டு எல்லாமே நான் தானே சொல்கிறேன். சொல்லு, இப்போது பிணத்தை சாப்பிட்றேன், பிணத்தை எந்த பிணத்தை நீ சாப்பிட்ட? உனக்கு யார் அதுக்கு தீட்சை கொடுது? உனக்கு யார், உன் குரு யாருடா?
அவர் பிணம் சாப்பிட்ட மாதிரியே அவர் சொல்லல. அவர் நான் எலும்பு சாப்பிட்டேன், மனுஷ கறி சாப்பிட்டேன்னு சொல்றாரு. அது வீடியோவெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு மேம்.
இல்லையம்மா, அந்த வெறும் எலும்பு சாப்பிட்டு தான் காட்டுறான்.
எலும்பு சாப்பிட்டவர்.
அவர் பேப்பரில் எலும்பு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் எலும்பு சாப்பிட்றது எந்த சாஸ்திரத்துலையுமே இல்லையே. அகோரிகளோட சாஸ்திரத்துல அகோரிகள் பிணம் சாப்பிடுவாங்க, அதுவும் சுட சுட சாப்பிடுவாங்க. அதை எடுத்து வந்து அம்மாவுக்கு அப்படியே சொட்ட சொட்ட இருக்கும். அந்த அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. அந்த பசிக்காக சாப்பிடுவாங்க, அதுவும் அந்த ருசிக்காக சாப்பிடுவாங்க, பசிக்காக சாப்பிட மாட்டாங்க. ஐ மீன் பசிக்காக சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். அதுதான் அவங்க மிட் நைட்ல சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மாதிரியெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. இது ரொம்ப தவறான செயல், தவறான பேச்சு, எல்லாரையும் வந்து முட்டாளாக்குறது சமம் இது.
இப்போ அகோரிகள்னா சிவ அகோரிகள் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, மனைவிகளோட இருக்க மாட்டாங்க.
ஐயோ மகா பாவம் அது. அத்தனை அகோரிகளுமே அப்படிதான். தீட்சை வாங்கிட்டாலே முடிஞ்சிருச்சு, காசிக்குள்ள போயிட்டாலே பலம் அவ்வளோதான். அவங்க திருப்பி இல்லற வாழ்க்கைக்கு வரக்கூடாது. இவன் வாயெல்லாம் வந்து நாசமா போயிடும். இவெல்லாம் 3 குழந்தைங்க வச்சுக்கிறா பார், இதெல்லாம் வந்து நல்லதுக்கே கிடையாது.
அவர் சொல்றாரு, நான் சாபம் விட்டு 7 பேர் செத்து போயிட்டாங்க, 3 பேர் தான் இருக்காங்க.
டேய், நீ சாபம் விட்டு 7 பேர் செத்தாலோ 70 பேர் செத்தாலோ 700 பேர் செத்தாலோ அது பெரிய விஷயம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீ சாபம் விட்டா தான் சாபம். நாங்கள் நினைச்சாலே செத்துருவாங்க, நாங்கள் வயிறறிஞ்சு நினைச்சாலே செத்துருவாங்க. அங்கே முடிஞ்சிருச்சு கதை. நீ யார் சாபம் விட்டு செத்துருவா சொல்லிட்டு சொல்லி நிற்கிற? நீ சாபம் விட்டு யாரை சாவச்ச? ஒருத்தவங்க வாழ வைக்கிறது பெருசா, ஒருத்தவங்க அழிக்கிறது பெருசா? வாழ வைக்கிறது தெய்வீக அம்சம், அழிக்கிறது அசுரகுணம்.
இப்போ நீங்க பேசுறீங்க, இப்போ ரஜினி அம்மா அவர்கள் நேற்று பேசியிருக்காங்க.
நான் பேசல, ரஜினி அம்மா நான் பேச ஆரம்பிச்சேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இதை எப்படி தொடங்கணும்னு யாருக்கும் தெரியல, இதான் உண்மை. ஏன்னா இவன் பண்ண தப்புன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லா ஆன்மீகம் பொங்கி எழுச்சிட்டாங்க. இவன் சொல்றான் எங்களுக்கு வர கிளைண்ட்டெல்லாம் அங்கே போயிடும். அடே எங்களுக்கு கிளைண்ட்டுங்களே கிடையாதுடா. எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு வர பக்தர் கிடையாது. பாரு இந்த கோயிலை சுற்றி பாரு, நீ எத்தனாவது இன்டர்வியூ எடுக்கிற, என்னைக்காவது லைனில் நின்றாங்க கிடையாது. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் ஏன்னா நாங்கள் சாமியாடி குறி சொல்ல மாட்டோமே, எங்களுக்கு பூஜை தான். இது அகோரிகள் எங்கள் ப்ராக்டிஸாக தான், எங்களுக்கு குருமாங்க சொல்லி கொடுத்த ப்ராக்டிஸ் தான் அங்கே பண்ணின்னு இருக்கிறோம். அந்த ப்ராக்டிஸில் யார் வராங்களோ அவங்க நல்லது நடக்குது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நாங்கள் இது தனியாக யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன், நான் தனியாக டிக்டாக் வச்சு ஆடி நிற்கிறேன்னா, இல்லை தனியாக வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன்னா எதுவுமே கிடையாது. எங்களுக்கு தேவையும் கிடையாது. எங்களுக்கு அந்த அம்மாவுக்கு என்ன பூஜை தன்னால் வரப்போகுது, தன்னால் அவங்க கொடுக்க போகிறாங்க, தன்னால் அவள் ஆடை வாங்க போகிறா, அவள் சாட போகிறா, அவளுக்கு யாகம் நடக்க போகுது, எல்லாமே அவளுக்கு ஒரு பூஜை தன்னால் நடக்க போகுது. இதை நான் வர போய் ஏன் வா வான்னு கூப்பிட்டு எங்களுக்கு வரவே வராதிங்கன்னு தான் சொல்கிறேன் நான். பூஜைக்கு யார் வராங்க அவங்களுக்கு மட்டும் அந்த பலம் அது இருந்தால் மட்டும் தான். நான் இந்த டே 1லேருந்து சொல்லியிருக்கிறேன், எங்களுக்கு வந்து இது காஷியோட பலம். எப்படி எல்லாராலும் காஷிக்கு போக முடியாதோ அதே மாதிரி இந்த பூஜையில எல்லாரும் உட்கார முடியாது. விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டு தான் இங்கே வரணும். அதுக்கு நான் வந்து குருவாக இருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவ்வளோதான் இது. இதில் எங்கெங்க இந்த லைன் வந்தது எங்களுக்கு தப்பா கரெக்டா சொல்லுங்க பார்ப்போம். அந்த மாதிரி நானும் சொல்றேன், நீ ஒரு ஆன்மீகத்தில் இருந்தால் மற்றவங்களுக்கு ஒரு ஆன்மீகம் என்ன, மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து மேலே கொண்டு வரதான் ஆன்மீகம். பயத்தை காட்டி என்ன பண்ண போற நீ? உன் பயத்தை சுக்குநராக்குனவனா இப்போ நீ உன்னோட நீ சொன்ன அந்த வார்த்தைகளை பொடி பொடியா ஆக்கி சர்வநாசம் ஆக்கணுவன் நான். இன்னைக்கு ஊர் உலகமே உனக்கு காரி துப்புது. ஏன்னா நீ பண்ண தப்பு. ஏன் எவ்வளோ பேர் டிவியில் வந்தாங்க, எவ்வளோ பேர் யூடியூப் சேனலில் பண்ணாங்க, எவ்வளோ பேர் வந்து அகோரின்னு சொல்லிக்கிறாங்க. நான் யாராவது பேசினேன்னா கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களோட இது, அவங்களோட சாமி, அவங்களோட குருமார்கள் யார் என்ன என்ன பூஜை பண்ணாங்கன்னா எல்லாமே அவள் பார்த்துக்கிறான். ஆனால் நீ வந்து யாருமே வந்து நாங்கள் வந்து தாயை வந்து நிர்வாணம் பார்த்து நாங்கள் சொல்லவே இல்லையே. எங்களுக்கு கொடுக்காத காட்சி அம்மா உங்களுக்கு கொடுத்துட்டா.
அது எந்த அளவுக்கு உங்களை பாதிச்சுச்சு? அந்த மாதிரி இப்ப காளி காட்சி அளிப்பாங்கன்றது ஓகே, அது நிர்வாணமா காட்சி அளிக்கிறாங்க அப்படின்றது.
கண்டிப்பாக நிர்வாணமெல்லாம் எந்த தெய்வமும் காட்சி அளிக்குமா பஸ்பமாக்கிடும். 1000 கோடி பிரகாசம் பாவ, புரியுதா? அப்பேற்பட்ட சோட்டனிக்கரை பகவதியே அவ அக்னி ஸ்வரூபம் நிற்கும் பொழுது எல்லாரும் கண்ணை மூடிட்டாங்களாம். அதனால தான் அம்பிகைக்கு இதுக்கு மேலே என்ன பாகம்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரிய மாட்டுது. அவள் சிங்கத்து மேலே உட்காந்துக்கிறா, புலி மேலே உட்காந்துக்கிறா, கால் சப்பலாங்கல் போட்டுக்கிறா, நின்றுக்கிறாள். இது வரைக்கும் யாருமே கணிக்க முடியாத காரணம் அவள் எழுச்சி ஒரு கோடி சூரியனுக்கு பிரகாசம் இதோடு நின்றா அம்மா சோட்டானிக்கரை பகவதி. அம்மா கோயில் போயிருக்கீங்களா? அம்மா ஃபோட்டோ பார்க்கீங்களா? மார்பகத்தோடு இது வரைக்கும் தான் நிற்கும். ஏன்னா அது கீழே யாருமே பார்த்தது. அப்பேற்பட்ட தேவியை நிர்வாண கோலத்தில் சொல்கிறானே, இம்மா வாய் அழுகி போயிடும். எவ்வளோ பேர் தப்பு. நீ பாருங்க, இன்னைக்கு வந்து நான் மட்டும் பேசலை, என்ன இன்னைக்கு காளியை மட்டும் பேசுறாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி பேசுறாங்கன்னா அது தவறு. எல்லா தேவிகளுமே எல்லா தெய்வங்களுமே காளியின் வம்சம். இவன் சொன்னது நம்ம காளியை சொல்லலப்பா. பார்வதி தேவி சிவன் கும்பிடுறீங்களே, எத்தனை பேர் சிவ ருத்ராஜம் போட்டு சிவாச்சாரியர் இருக்கீங்க, சிவனடியார் இருக்கீங்க, அத்தனை பேர் நீங்களாம் பொங்கி எழுற டைம் இது. நீங்களாக தான் கேட்கணும். நான் மட்டும் கத்துறதால ஒன்றும் ஆக போகிறது இல்லை, புரியுதா? எல்லாருமே கேட்கணும். இப்போ என்ன சொல்கிறேன், நான் வந்து முஸ்லீம்ஸ் இதில் போயிட்டு முஸ்லீம் குரான் ஊதுன்னு சொல்லினுங்கிறான். என்ன நீ என்ன நிலைப்பாடில் இருக்கிறேன்னு உனக்கே தெரில. திடீர்னு கிறிஸ்டின் சொல்கிறான், திடீர்னு முஸ்லீம் சொல்கிறான், திடீர்னு இந்துன்னு சொல்கிறான், திடீர்னு அகோரின்னு சொல்கிறான், திடீர்னு நான் சாமி ஆடின்னு சொல்கிறான். எது உண்மை?
இது ஒருவேளை இப்ப காசியில இருக்க தமிழ் அகோரிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
கரெக்ட் தானே? தெரிஞ்சிருச்சு.
அவங்க என்ன சொன்னாங்க?
ஏன் எந்த குருமார்களே தெரிஞ்சு? நேற்று நைட்லேருந்து நான் எல்லாமே சொல்லி அனுப்பிச்சேன். அவங்க எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ எதை பற்றியே கவலைப்படாத, நீ என்ன நடந்தது என்ன உண்மையோ அதை நீ கேளு, பேசு. உன்னோட குருமார்கள் யாரு, உனக்கு தீட்சை கொடுத்தது யாருன்னு கேட்குறாங்க. நீ என்ன மதத்தோட சேர்ந்தது கேட்குறாங்க.
இப்ப இப்படி பொய் சொல்லி அகோரின்ற பேர்ல ஏமாத்துனா அதற்கு என்ன கர்ம வினை இருக்கும்?
கண்டிப்பாக தண்டனை, தண்டனை அதிபயங்கரமாக இருக்கும். அது நானும் சொல்ல தேவை, நீங்க காளி கண்டிப்பாக தண்டிச்சே ஆவா. கண்டிப்பாக இது ஒரு தண்டனைப்பா. எவ்வளோ பேர்ப்பா இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் அடிச்சு துவைச்சு துவச்சி தூக்கி போட்டிருக்காங்க, புரியுதா? சன்னியாச வாழ்க்கை பாது, சன்னியாச வாழ்க்கை, சன்னியாசம் தான் அகோரிகள். ஃபர்ஸ்ட் தீட்சையும் சன்னியாச தீட்சை தான். அந்த சன்னியாசத்தை தான் உனக்கு 12 வருஷம் நீ ப்ராக்டிஸ் பண்ணுவ, அதுக்கப்புறம் தான் அகோரி தீட்சை கொடுப்பாங்க உனக்கு. நீ எப்படி இந்த மாதிரி ஊரை ஏமாத்துற, புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் என்னை பார்த்த அளவுக்கு நான் இங்கே யார் கூட இருக்கிறேன்? நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? யார் கூட இருக்கிறேன்? தனியாக இருப்பேன், நாய்க்குட்டிங்களோட இருப்பேன். இதுதான் பார்த்துருக்கீங்க. குடும்பத்தோடு இருக்கிறேனா?
இல்ல.
எனக்கு குடும்பம் இல்லாமல் இருக்குது. நான் பிறந்தே இங்கே தான் காசிமேடு, அந்த எல்லையில கூட நான் இல்லை. அங்கேருந்து இங்கே இடம் வாங்கிட்டு நம்ம கோயில் கட்டிட்டு நம்ம இங்கே உட்காந்து, இதுதான் சன்னியாசம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் இது. இதில் வந்து நீ எங்கேருந்து வந்து முளைஞ்சு வந்தேன்னா கேள்வி. ஏன் பொய் சொல்கிற நீ? அப்போ மருளாடினாமே நீ சொல்லிட்டு போகலாமே, நான் சாமி ஆடுவேன், நான் அளவு குத்துவேன், நான் குறி சொல்வேன்னு சொல்லிட்டு போகலாம். யாரும் கேட்க போகிறது இல்லையே உன்னை.
ஏன் அதுக்கு வந்து நீ இப்போ நல்லா போட்டுக்கோ, நீ டிக்டாக் ஃபேமஸ், உனக்கு எப்படி எதை பேசினா ஃபேமஸ் வந்து தெரியும், அதெல்லாம் நீ பேசிட்ட. பட் ஆனால் எல்லாமே வந்து உண்மையாயிட முடியுமா? எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண முடியுமா? என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன்னோட குரு யாரு, உனக்கு தீட்சை யார் கொடுத்தா எனக்கு சொல்லு. நீ என்ன மடத்தை சேர்ந்தவன், நான் காட்டுவேன் என் குரு யாரு, எனக்கு யார் தீட்சை அடுத்த வருஷம் கொடுக்க போகிறாங்க பையன், எனக்கு தீட்சை கொடுக்கவங்க யார். எனக்கு ஆல்மோஸ்ட் 12 வருஷம் இந்த வருஷத்தோட சேர்ந்து முடிஞ்சிருச்சு என்னோட தபஸ் வாழ்க்கை. அடுத்த வருஷம் எனக்கு தீட்சை. நீ சொல்லு அந்த மாதிரி எனக்காக என் குருமார்கள் வருவாங்க. உனக்கு யார் வருவா? உனக்கு எவன்டா கொடுத்தது?